Guru Sukran life astrology.
நாளைக்கு நமக்கு என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கே தெரிஞ்சா நல்லா இருக்கும்ல? அதனாலதான் குரு சுக்ரனோட அனுபவமிக்க ஜோதிடர் நம்மளோட நாளைய ராசி பலனை இன்னைக்கே சொல்றாரு. கேட்கலாமா?
பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி பதினேழு சித்திரை முப்பது சனிக்கிழமை, அன்னையர் தினம். திதி துதியை ஏழு ஐம்பது வரை, பின்பு திருதியை திதி. நட்சத்திரம் கேட்டை. யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. மேசராசி நேயர்களே, உங்களுடைய முடிவினால் சற்று வருந்த நேரிடும். ஆதலால் முடிவை சற்று ஒத்தி வையுங்கள். ரிஷபராசி நேயர்களே, கலைத்துறையில் மேன்மை பெறுவீர்கள். எல்லா விஷயங்களிலும் சிந்தித்து செயல்படுங்கள். மிதுன ராசி நேயர்களே, மேற்படிப்பில் வெற்றி காண்பீர்கள். கடகராசி நேயர்களே, கடல் கடந்த விஷயங்களினால் மகிழ்ச்சி கிட்டும்.
Guru Sukran life astrology.
சிம்மராசி நேயர்களே, சிந்தித்து செயல்பட்டு சிகரத்தை தொடுவீர்கள். கன்னியா ராசிக்காரர்களே, கடன் பிரச்சனையிலிருந்து சற்று விடுபடுவீர்கள். துலா ராசி நேயர்களே, தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் வந்துவிட்டது. விருச்சிக ராசி நேயர்களே, விடாமுயற்சியுடன் எல்லா செயல்களிலும் வெற்றி காண்பீர்கள்.
Guru Sukran life astrology.
தனுசு ராசி நேயர்களே, பெரியோர்கள் ஆசியினால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். மற்றற்ற மகிழ்ச்சி கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, பிள்ளைகள் வழியில் சிறு செலவினங்கள் ஏற்பட்டால் மனதிற்கு சந்தோஷம் தரும். கும்பராசி நேயர்களே, குடும்பத்திற்காக சற்று பாடுபட வேண்டியிருக்கும். மீனராசி நேயர்களே, வாழ்க்கை துணையை பேணி பாதுகாத்துக் கொள்ளவும். இதுபோன்று நாளைய தினப்பலன்களை இன்றே அறிந்து கொள்ள எங்களது gurusukran யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களது gurusukran ஃபேஸ்புக்கை லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினஞ்சு வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.